ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு tnpsc group ஒன்ல கேட்ட ஒரு problem. Mary is sixteen years old. She is four times older than her brother. How old will she be when she is twice his age? Mary என்பவரின் தற்போதைய வயது பதினாறு. அவள் தனது தம்பியின் வயதை விட இரண்டு நான்கு மடங்கு பெரியவள் எனில் அவள் தனது தம்பியின் வயதை விட இரண்டு மடங்கு பெரியவளாக இருக்கும் பொழுது மேரியின் வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா மேரி அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களோட ஏஜ் வந்து பதினாறு அப்படின்னு கொடுத்துருக்கு. அவங்க வந்து இப்போ இந்த டைம்ல அவங்களுடைய பிரதரை விட ஃபோர் டைம்ஸ் வந்து ஓல்டரா இருக்காங்க. அப்போ மேரி ஈஸ்ட் பிரதர் அப்படி கொடுத்தோம் அப்படின்னா ஃபோர் ஈஸ்ட் ஒன் அப்படின்னு வரும். How old will she be when she is twice his age? அவள் தனது தம்பியின் வயதை விட இரண்டு மடங்கு பெரியவளாக இருக்கும் பொழுது மேரியின் வயது என்ன? அதாவது இப்போ ஃபோர் ஈஸ்ட் ஒன்னு இருக்குல்ல, இதை வந்து டூ ஈஸ்ட் ஒன் ஆக இருக்கும் பொழுது அப்போ மேரியோட வயசு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு எட்டு வயசு எட்டு வயசு இருந்ததுன்னா மேரிக்கு பதினாறு வயசு இருக்கும். அவங்களோட தம்பியை விட இரண்டு மடங்கு இருக்கும். அதாவது டூ ஈஸ்ட் ஒன் இந்த ரேஷியோல இருக்கும். அப்படின்னு ஆகும்போது அந்த ரேஷியோல ஆகும்போது மேரிக்கு எத்தனை வயசாக இருக்கும்போது அந்த ரேஷியோ அவங்க வந்து அட்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிருக்கு. பார்த்துக்கலாம். இப்போ மேரிக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு வயசு. பதினாறு வயசுக்கு அப்போ அவங்களோட தம்பிக்கு வந்து நாலு வயசு இருக்கும். கரெக்டா? இது வந்து மேரி, இது அவங்களுடைய தம்பி பிரதர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஈஸ்ட் ஃபோர். அப்போ இவங்களுக்கு சிக்ஸ்டீன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ கண்டிப்பா அவங்களோட தம்பிக்கு வந்து நாலு வயசு இருக்கும். Four into four four into four sixteen. So plus x. இந்த பிளஸ் எக்ஸ் எதுக்கு போடுறோம் அப்படின்னா எத்தனை வயசு ஆகும்போது, அதாவது எத்தனை வயசுக்கு அப்புறமா கூட்டுனா இந்த டூ ஈஸ்ட் ஒன் ரேஷியோ வரும் அப்படிங்கிறதுக்காண்டி. டூ ஈஸ்ட் இது வந்து மேரியோட வயசு, இது வந்து பிரதர். இப்போ புரிஞ்சுக்கலாம், இந்த சிக்ஸ்டீன் வந்து அவங்களோட இப்போதைய வயசு, அதே மாதிரி அவங்களோட தம்பிக்கு வந்து இந்த ஃபோர் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய வயசு. அது கூட எவ்வளவு வயசுக்கு அப்புறமா, எவ்வளோ இயர்ஸ் கூட்டுனதுக்கு அப்புறமா இந்த டூ ஈஸ்ட் ஒன் அப்படிங்கிற ரேஷியோ வந்து அடைவாங்க அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். அது நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணா sixteen plus x is equal to two four plus x. Sixteen plus x is equal to eight plus x, eight plus two x அப்படின்னு பார்த்தீங்கன்னா x is equal to eight வரும். இதை மைனஸ் பண்ணிக்கலாம். இதை மைனஸ் பண்ணால் x is equal to eight வரும். அப்போ எட்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா டூ ஈஸ்ட் ஒன் ரேஷியோ, அதாவது அவரோட தம்பியோட இரண்டு மடங்காக மேரிக்கு வயசு ஆகிரும். அந்த மாதிரி நம்ம இதை வச்சு எடுத்துக்கலாம். அப்போ இப்போது வந்து மேரிக்கு வந்து பதினாறு வயசு இருக்கு. பதினாறு வயசு, அப்போ எட்டு வருஷமா கழிச்சு அவங்க டூ is one ரேஷியோவில் வந்துடும். அப்போ பதினாறு ப்ளஸ் எட்டு இருபத்தி நாலு. இப்போ இருபத்தி நாலு வயசுல மேரிக்கு பார்த்தீங்கன்னா டூ ஈஸ்ட் ஒன் அந்த ரேஷியோவில் வந்துடும். இதை நம்ம அப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இப்போ தம்பிக்கு வந்து நாலு வயசு ப்ளஸ் எட்டு கூட்டணும் அப்படின்னா பிரதருக்கு வந்து பன்னெண்டு வயசு ஆயிரும். மேரிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசு. அப்போ பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு இருபத்தி நாலு கரெக்டாக வருது. அவ்வளோதான் ஆன்சர். பார்த்தீங்கன்னா ஆன்சர் டுவெண்ட்டி ஃபோர்.